அஸ்ஸலாமு அலைக்கும். அன்றைக்கி சூப்பர் மார்க்கெட் போக வேண்டிய வேலை இருந்தது. ஸோ போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தேன். எப்பயுமே நான் எப்படி plan பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லைனா 15 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அப்பப்போ ஏதாவது குட்டி குட்டியான ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னா அதை வாங்கிக்குவேன். ஒரே நாளில் 2 ஷாப்பிங்கும் பண்ண மாட்டேன். ஏன்னா அதை எடுத்து வைக்கிற வேலையே ஒரு பெரிய வேலை. அதனால் வந்து தனித்தனியாக தான் பண்ணுவேன். வெஜிடபிள்ஸ் ஷாப்பிங் பண்ணணுன்னா தனியாக பண்ணுவேன், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஷாப்பிங் பண்ணணுன்னா தனியாக தான் பண்ணுவேன். அன்றைக்கி மட்டன் உருளைக்கிழங்கு சால்னா அப்புறம் திங்ஸ்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். பிஸ்மில்லா கிராஃப்ட்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து எனக்கு சூப்பரான இந்த ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ்லாம் சென்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. கூட நிறைய சாக்லேட்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க நௌரீன்காக. ரொம்ப ரொம்ப ஸ்வீட் இந்த சிஸ்டர். ஸோ இவங்க கிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் ஜுவல்லரிஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இயர்ரிங்ஸ், பிரேஸ்லெட்ஸ் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி க்யூட்டான கிஃப்ட்ஸ் கூட செஞ்சு கொடுக்குறாங்க. கஸ்டமைஸ் பண்ணி எந்த தீமில் நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி க்யூட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் சொன்ன டைம்குள்ளே அவங்க சூப்பராக அவங்க வந்து டெலிவரி பண்ணுறாங்க, சென்னையில் எங்கே இருந்தாலும்.